தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் சார்பாக ஆன்லைன் வர்த்தகத்தை உடனடியாக தடை செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாடு தழுவிய அளவில் ஆர்ப்பாட்டங்கள் தொடங்கியிருக்கிறோம். குறிப்பாக தமிழகத்திலே டிசம்பர் பதினேழு செவ்வாய்க்கிழமை அன்று தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட தலைநகரங்களில் ஆயிரக்கணக்கான வணிகர்களை திரட்டி மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை தொடங்குகிறோம். இது தொடக்கம், முடிவல்ல. ஆனால் மாநில அரசும் மத்திய அரசும் வெளிநாடுகளுக்கு சென்று தொழில் தொடங்க வாருங்கள் என்று அழைப்பதனை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உள்நாட்டு வணிகர்கள் இங்கு அகதிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உள்நாட்டு வணிகத்தை பாதுகாப்பதற்கு இந்த அமேசான், பிளிப்கார்ட் என்ற மோசடி செய்கின்ற ஆன்லைன் வர்த்தகத்தை உடனடியாக தடை செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், வருகின்ற பிளாஸ்டிக் மாநில அரசு அறிவித்த பதினான்கு பொருள்களை நாங்கள் பயன்படுத்தக்கூடாது என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். அதையும் தாண்டி பேக்கிங் கவர் ஐம்பத்தோரு மைக்ரான் உள்ள பேக்கிங் கவர்களை கடை உள்ளே நுழைந்து அதிகாரிகள் அத்துமீறி எடுப்பார்களே ஆனால், அவர்கள் வியாபாரிகள் மீது அபராதம் விதிப்பார்களே ஆனால், அந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு, புகார் கொடுப்பதற்கு தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அதாவது விவ வியாபாரிகளோட வந்து ஆன்லைன் வந்து விலை ரொம்ப கம்மியாக கிடைக்குதுன்னு தான் ஆன்லைனில் வந்து வர்த்தகம் பண்ணுறாங்க. அப்போ நீங்களும் ஏன் குறைச்சி கொடுக்கலாம் இல்லையா?
அதாவது ஆன்லைன் நீங்க ஒரு சின்ன விளக்கம் சொல்லிடுறேன். பண்டிகை காலங்களில் சேல்ஸ் பத்தொன்பதாயிரம் கோடி அவங்களுடைய அறிவிப்பு. சேல்ஸ் பத்தொன்பதாயிரம் கோடி, லாஸ் ஐயாயிரத்தி ஐநூறு கோடி. லாஸ் ஐயாயிரத்தி ஐநூறு கோடி அவர்கள் இழப்பீடு செய்வார்கள். ஆனால் அந்த இழப்பை தாங்க முடியாத வியாபாரிகள் எத்தனை பேர் ரோட்டுக்கு வருவார்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். அவர்கள் ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ துவரம் பருப்பு, ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ சர்க்கரை விற்பனை செய்கின்றார்கள். இது நடைமுறைக்கு சாத்தியமா என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள்.
இல்லை, இப்போ மண்டிங்கிற.
எங்களுடைய வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்கு நாங்கள் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறோம். மண்டி என்ற ஆப் என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, விவசாயிகளிடத்தில் நேரடியாக கொள்முதல் செய்து அவர்களே கடகடையாக வீடு வீடாக டெலிவரி தருகிறோம் என்று அறிவித்தலை தந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி நிலை ஏற்படுமேயானால் இங்கு நாமக்கல் இருக்கின்ற ஏற்கனவே பாரம்பரியமாக மார்க்கெட் என்ற ஒரு தொழில் இருந்து கொண்டிருக்கிறது. அங்கு ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது போன்ற மண்டி என்ற ஆப் மூலமாக செயல்பாடு இப்படி மாறுமையானால் அந்த மார்க்கெட் இல்லாத நிலை ஏற்பட்டுவிடும் என்பதற்காக தான் அது போன்ற அநீதிகள் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஆன்லைன் என்று சூழல் ஏற்படுமேயானால் அது போன்ற வியாபாரிகள் எல்லாம் பிச்சை எடுக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும்.
சார், இப்போ பருப்பு விலைகளும் வெங்காயம் விலை பயங்கரமாக ஏறிடுச்சு.
அதிக அளவு பதுக்கல் இருக்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதாவது விலைவாசி உயர்வுக்கு, ஒட்டுமொத்த விலைவாசி உயர்வுக்குமே அரசாங்கங்கள் தான் காரணம். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நீங்க சாதாரணமா எதற்கு எடுத்தாலும் கமர்ஷியல் என்று சொன்னால் தனி ரேட்டு. அது என்ன கமர்ஷியல் என்று சொன்னால் யார் பகிர்ந்து கொடுக்கிறாங்க? இல்ல, பொதுமக்கள் தலையிலே சுமத்தப்பட்டு அது விலையேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மின்சார கட்டணம் இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை கட்டக்கூடிய மின்சார கட்டணத்தை மாதம் மாதம் கட்டுங்கள் என்று சொன்னாலே பல ஆயிரம் கணக்கான விலைவாசி குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வெங்காயம் விலை உயர்வுக்கும் பருப்பு விலை உயர்வுக்கும் வியாபாரிகள் காரணம் அல்ல, உற்பத்தி குறைவு என்ற காரணத்தினால் இருக்கிறது. இன்று தோரம் உளுத்தம் பருப்பு விலை ஏறப்பட்டிருக்கிறது. அது தை ஜனவரியிலே விலை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதை பதுக்கி வைக்கக்கூடிய வாய்ப்பு சாமானிய வியாபாரிகள் எங்களை போன்றவர்கள் இல்லை. அதையும் தாண்டி பதுக்கி வைக்கணும்னு சொன்னா அரசு கண் பார்வையில் இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் அம்பானி போன்றவர்கள் தான் பதுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதே தவிர எங்களை போன்ற சாதாரண வியாபாரிகள் அதை பதுக்குவதற்கு இடமும் கிடையாது, வாய்ப்பும் கிடையாது.
கார்பரேட் கம்பெனி தான் வந்து பதுக்குங்கிறீங்களா? எல்லாருமே வந்து செல்போன் முதற்கொண்டு ஆப் தான் வச்சிருக்காங்க. அந்த சூழ்நிலை நீங்க வந்து இந்த மாதிரி வந்து ஆன்லைன் வர்த்தகம் எதிர்ப்பு தெரிவிக்கிறது எப்படி?
எல்லாம் டிஜிட்டல் இந்தியாங்கிற முறையில எங்களுடைய கடைகளுக்கும் வாடிக்கையாளர்கள் செல்போன் மூலம் ஆர்டர் கொடுக்காங்க, வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் கொடுக்காங்க, எங்க வியாபாரிகளே டெலிவரி கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி இன்று சில்லறை வணிகத்தில் அந்நிய முதலீடு அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்ன அரசு மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருக்கிறது. ஆனால் பிளிப்கார்ட், அமேசான் போன்ற ஆன்லைன் வர்த்தகத்தில் பின்னால் வெளிநாட்டு சக்திகள் நுழைந்து நம்முடைய இந்திய வணிகத்தை சூறையாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பகிரங்கமாகவே குற்றச்சாட்டாகவே மாண்புமிகு அமைச்சரிடத்திலே புகார் கொடுத்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆன்லைன் வர்த்தகத்திலே எவ்வளவு மோசடி நடக்கிறது பல இடங்களிலே நீங்களாம் பார்த்திருப்பீங்க. அதை ஊடகங்கள் பத்திரிகைகள் தான் வெளியிடுறீங்க. நீங்க சாதாரணமா மொபைல் போன் பதிலாக செங்கல் வந்திருக்கிறது என்று சொல்வார்கள். பல பொருள்கள் வாங்கிய பொருள்கள் பழுது ஏற்பட்டால் மாற்ற இயலவில்லை என்ற அவலங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களை போன்ற வியாபாரிகள் அந்த பகுதி மக்களுக்கு நல்ல தரமான பொருளை நேரடியாக பார்ப்பதற்கு பார்த்து வாங்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கிறோம். வியாபாரிகள் என்பது ஒரு சேவகர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.